natrinai padal. நெய்தல் அன்றில் ஏக்கம் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவிடை மெலிந்த தலைமகள் வன்புறை எதிர்மொழிந்தது. பாடியவர் கிடங்கில். பாடப்பட்டவர் தலைமகன். ஞாயிறு ஞான்று கதிர் மழுங்கின்றே. அல்லியும் பூ வீ கொடியின் புலம்பு அடைந்தன்றே. வாவலும் வயின்தொறும் பறக்கும். சேவலும் நகை வாய் கொளீஇ நகுதொறும் விளிக்கும். ஆயாக் காதலொடு அதற்படத் தௌத்தோர் கூறிய பருவம் கழிந்தன்று பாரி. பராரை வேம்பின் படு சினையிருந்த குறாஅக் கூகையும் இராஅ இசைக்கும். ஆனா நோய் அட வருந்தி இன்னும் தமியேன் கேட்குவென் கொல்லோ பரியரைப் பெண்ணை அன்றிற் குறள. ஆதித்த மண்டிலம் மேலைத் திசையிலிறங்கிக் கதிரும் மழுக்கம் அடைந்தது. இராப்பொழு தென்பதும் பூவுதிர்ந்த கொடி போல ஞாயிற்றை யிழந்து தனித்துப் பொலிவு குன்றா நின்றது. இடங்கள் தோறும் வெளவாலும் பறந்து உலவாநிற்கும். ஆந்தையின் சேவலும் மகிழ்ச்சி மிகப்பெற்றுத் தான் நகைக்குந் தோறும் தன் பெடையை அழையா நிற்கும். இவையேயுமன்றித் தீராத ஆசையுடனே நெறிப்பட என்னைத் தேற்றிய காதலர் கூறிய பருவமும் மெல்ல மெல்லச் செல்லா நின்றது. இடையிடையே நிழல் பரவிய பருத்த அடியையுடைய வேம்பின் பெரிய கிளையிலிருந்த குறாலாகிய கூகையும் இரவு முழுதும் குழறா நிற்கும். இத்தகைய இரவிலே தீராத காமநோய் துன்புறுத்துதலாலே வருத்தமடைந்து இத்துணை நாளும் வருந்தியதன்றி இன்னும் தமியளாயிருந்து பருத்த அடியையுடைய பனைமடலிலே இருக்கும் அன்றிலின் குரலையுங் கேட்டு மாழ்குவேனோ எவ்வண்ணம் இதனை ஆற்றி இருப்பேன்? சங்க காலப் பெண் ஒருத்தியின் ஏக்கத்தை natrinaiப் பாடல் விவரிக்கிறது. சூரியன் மறைய இரவின் தனிமை அவளை வாட்டுகிறது. பூக்கள் உதிர்ந்த கொடி போல பொலிவிழந்து காணப்படுகிறாள். வௌவால்கள் பறப்பதும் ஆந்தை கூவுவதும் அவளது துயரை அதிகப்படுத்துகின்றன. காதலர் சொன்ன பருவம் கடந்து சென்றும் அவர் வரவில்லை. வேப்ப மரத்தில் கூகை குழறுவதும் பனை மரத்தில் அன்றில் ஒலிப்பதும் அவளது தனிமையை மேலும் வருத்துகின்றன. காம நோயால் வாடும் அவள் இன்னும் எவ்வளவு காலம் தனிமையில் வாடுவேனோ என பரிதவிக்கிறாள்.